உங்கள் SamKaka YouTube சேனலில் welcome to Beema pallivasal visit. இன்றைக்கி நம்ம எந்த பள்ளியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, கேரள மாநிலத்தில் Thiruvananthapuram த்தில் அமைந்திருக்கிறது தான் பீமா பள்ளிவாசல். தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற பள்ளி தான் பீமா பள்ளி. இந்த பள்ளிவாசலுக்கு ஆயிரக்கணக்கான இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வந்து செல்லும் மத நல்லிணத்திற்கான தலமாகவும் திகழ்கிறது. ஆத்தங்கரை பள்ளிவாசலிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் சையத் அலி ஃபாத்திமா இவர்களுடைய இரண்டாவது சகோதரி தான். அங்கேயும் ஆயிரக்கணக்கான இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வந்து செல்லும் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தலமாகவும் திகழ்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வலிமார்கள் இஸ்லாத்தின் மகத்துவத்தை உலக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் இறை பணியாற்ற இறைவனால் அனுப்பப்பட்டவர்களை தவிர அவர்கள் என்றும் வணங்குபவர்களுக்குரியவர்கள் அல்ல. லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்திற்குரிய அல்லாஹ் ஒருவனே. வலிமார்களின் மார்க்க சம்பந்தமான நல்ல உபதேசங்களை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அவர்களையே வழிபடுதல் என்றுமே இஸ்லாத்தில் கூடாது. உங்கள் SamKaka video பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. அன்புக்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான நெறிகளுக்கு குறைவிடமாம். அன்பிற்கும் அமைதிக்கும் அடித்தளமாம் உயர் பண்பான நெறிகளுக்கு குறைவிடமாம். தன்மான வாழ்வுக்கு இலக்கணமாம் அவர் தந்த நெறிமுறை நிரந்தரமாம். பல நாட்கள் வணங்கிடும் வணக்கத்திலும் சில நிமிடங்கள் சிந்தனை சிறந்ததென்றார். உலமாக்கள் நபிமாரின் வாரிசென்றார், நாம் உளமாற மதித்திட வேண்டுமென்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை.
சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே, கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். வழியினில் கிடக்கின்ற கல்லையும் முள்ளையும் பகையாய் அகற்றுதல் தர்மம் என்றார். பக்கத்தில் வாழ்வோர் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமை என்றார். தக்கபடி உறவினர் உதவி செய்தால் அது திவ்ய வாழ்வினை தருகும் என்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே, கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லா சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே, கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார், அது பழிகார பாவத்தில் சாரும் என்றார். பதுக்கிடும் வாணிபம் கூடாதென்றார், அது பழிகார பாவத்தில் சாரும் என்றார். நெருப்பு விறகினை தின்பது போல் தீய பொறாமை நன்மையை எரிக்கும் என்றார். மாதாவின் மாண்புறு காலடியில் நல்ல மக்களின் சொர்க்கமும் இருக்குதென்றார். நீதமாய் தந்தையின் பொருத்தத்திலே நம் இறைவனின் பொருத்தமும் இருக்குதென்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரை கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே.